அப்படியே ரெண்டையும் காட்டு. ஆ ஓகே. இது வச்சிருக்கியா? பை
பார்த்துக்கோ.
பை வச்சிருக்கியாடா? ரெண்டு இது டேப் போட்டிருக்கு, அது டேப் போடலை.
போகிறோம்.
பறந்துருச்சா?
இது பறக்க நல்லா.
ஃபஸ்ட்டு அதை போடு, அப்புறம் இதை போடு,
அது வந்து இதில் உள்ளது
அப்படியே சுற்றி வச்சுக்கிறோம்.
சுற்றி வச்சிரு.
என்ன கொண்டே வச்சுக்கிறேன்.
ரெண்டா என்னட்டா மேலு ஃபீமேல் தானே தேவைப்படுது. ஃபீமேல் இருந்தால் சொல்லு.
நேரமா
கூடாது மேல்ன்றது பறவை கிராஸ்ரா அது. இதெல்லாம் பறவை கிராஸு. எது
திறந்து என்ன
சும்மா யூடியூப்பில் வர்றதுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். சரி போடா.
முன்னொழியை கொடுத்து என்ன எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையுமே
அது கண்ணொலிலாம் நல்லா பாரு, சரியாயிருச்சு எல்லாம்.
விட்டுருவா.
ஆ ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போடணும்னு தெரியல. இன்றைக்கி வந்து புறா வாங்க வந்தேன் பசங்க. ஸோ தெரிஞ்ச பசங்கனால நம்ம வந்து கொடுத்துட்டோம். ரெண்டு எல்லா புறா கொடுக்கல, ரெண்டே ரெண்டு மட்டும் கொடுத்துருக்கோம். ரெண்டு கண்ணு வலி சொல்லிட்டு கண்ணு வலி புறா வந்து அது மட்டும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபீமேல், இது கொடுக்கல. இது வந்து இன்றைக்கி வந்ததுனால அதுக்கு இறங்க கூட தெரியல பாருங்கள். ஏன் இறங்கலைன்னா எல்லா புறா இறங்கி மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. இது மட்டும் ஏன் இறங்கலைன்னா இது வந்து இன்றைக்கி தான் வந்துச்சு, அதனால் அது இறங்க தெரியாமல் நிற்கிது. இது வந்து பட்டா செமி டெல்ட்டு, இனிமேல் தான் இதாகும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெட் ஷாப்பில் வாங்கினது, ஏற்கனவே பழைய புறாக்கள் தான் அதெல்லாம். இது எல்லாமே பழைய புறாக்கள் தான். இது பெட் ஷாப்பில் வாங்கினது. இந்த கலரு இதெல்லாம் நல்ல கலரு, ஆனால் பட்டா. இது வந்து சூப்பர் கலர், ஆனால் பட்டா அது. ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த கொண்டெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க கொடுக்குறேன். ஏன்னா இந்த கலரில் என்னோட ஒன்று தான் இருக்குது. ரெண்டு இருந்துச்சு ஆக்சுவலி, ஒன்று கொடுத்துட்டேன். இந்த கலரில் ஒன்று தான் இருக்குது. ஆனால் யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. இது பக்கா மேலே ஜோடி போட்டால் உடனே சேர்ந்துடும். பட் இதில் ஒரு கலர் தான் என்கிட்ட இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கொண்ட மேல் இருக்குது, அது விற்பனைக்கு தான், அதை காமிக்கிறேன் வாங்க. இன்னொரு கொண்ட மேல் இருக்குது. சரியா? இது ரெண்டும் இப்போ புதுசுனால நம்ம வந்து திறந்து விட்டாலும் அது ஏட தெரியாது, அதனால திறந்து விட்டு பார்க்கலாம். ஸோ நான் சொன்னேன்னா இன்னொரு மேலே கொண்ட மேலே கிடக்குனேன். இது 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 வந்து சேலுக்கு இல்லை. இது வந்து நான் வீட்டுக்கு நிப்பாட்டி வச்சுருக்கேன், நல்லா பறக்கும். இன்னொரு கொண்ட அந்த இருக்கு பார்த்தீங்களா சாக்லேட்டு, இந்த மேல் மட்டும்தான் சேலு. அந்த போதில் அந்த சாக்லேட்டு அது நல்ல மேலு, நல்லா பறக்கும். ஜோடி போட்டால் உடனே சேர்ற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட ஜோடி போட்டால் உடனே சேர்ந்துடும். நிறைய பேர் கேட்டாங்க, என்ன ப்ரோ கண்ணொலி புறாலாம் வச்சுருக்கீங்க, சுக்கா வந்த புறாலாம் வச்சுருக்கீங்க. கண்ணொலி வந்து வந்துச்சுன்னா இல்லைன்னு சொல்ல, கண்ணொலி இருந்தெல்லாம் சரியாயிருச்சு. நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்து இப்போ வாங்கிட்டு போன பசங்க கூட தெரிஞ்ச பசங்க கண்ணொலி புறா தான் ஒன்று வாங்கிட்டு போனாங்க. அதனால் அதுவும் ஒரு சந்தக்கிழமை மட்டும் அந்த வீடு தேடி வந்துட்டாங்க. கேட்க கொடுக்குற அந்த கண்ணு தான் ரெண்டு புறா கொடுத்தேன், ரெண்டு புறா சரிங்களா? அது இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கண்ணொலி. கண்ணொலி வந்து குணமாயிருச்சு. நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. மொதல் பசங்க தெரிஞ்ச பசங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. அதில் வந்து கண்ணொலி உள்ளது நான் ஒன்று ஒரு ரெண்டு புறாவில் ஒன்று வந்து கண்ணொலி உள்ளது கொடுத்துட்டேன். சரிங்களா? நீங்கள் வீடியோவில் பார்த்துப்பீங்க. ஸோ இது வந்து ஏன் ப்ரோ இது மட்டும் இறங்கலாம், ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது புதுசுனால இன்றைக்கி தான் வந்துச்சு. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போடணும், இன்றைக்கி தான் வந்துச்சு. அதனால் இது இறங்கலை. இது இறங்கும்போது கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நான் பிடிச்சி காமிக்கிறேன். என்னங்களே புதுசு இது பக்கா ப்ரீடிங் ஃபீமேலு புதுசு.
அதுக்கு இடம் பழகணும், இடம் பழகினா தான் அது. இது வந்து பட்டா, இதுக்கு டேப் போட்டிருக்கானு கூட தெரியலை, போடல, பரவாயில்ல, எல்லாமே போட்டிருக்கு. இது வந்து பட்டா தான், சரிங்களா? இற எடுக்கிற கண்டிஷன் பட்டா. ஸோ ஏன்னா ரொம்ப நாளாக விற்காம இருந்துச்சு அது, கண் வலியினால நிறைய பேர் வாங்கலை. இதெல்லாம் குஞ்சு. ஸோ கண் இப்போ வந்து இறை போட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் முக்கால் மூணுமே மேலு தான், சாரி 2 மேலு ஒரு ஃபீமேலு. இதோட ஜோடியாக தான் நான் கொடுத்தேன், சரியா? சரி, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கருத்துக்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். இதே மாதிரி உங்கள் அந்த மஸ்தில் இருக்குது பாருங்கள், அந்த கொண்டை சொன்னோன்னா நல்ல மஸ்தில் இருக்குது. இந்த மேல் சேலு தான் 300 400 ரூபா வரும். இந்த மேலு யாருக்காச்சும் வேணும்னா கீழே கமெண்ட். தஞ்சை மாவட்டம் டிரான்ஸ்போர்ட் கிடையாது, நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். வேணும்னா மட்டும் சொல்லுங்கள், டைம் பாஸ் கேட்காதீங்க தயவு செஞ்சு. சும்மா நிறைய பேர் டைம் பாஸ் கேட்டு விட்டுறாங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்தாங்க, யூடியூப் சேனலை பார்த்து வந்தாங்க, இந்த வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு போனவங்க வந்து இருந்தால் சொல்லுங்கள். சும்மா டைம் பாஸ் கேட்குறதா இந்த மேல் மட்டும் தான் சேலு, பாக்கி எதுவும் சேல் இல்லை. பாக்கியெல்லாம் அந்த கண் வலியில் இருக்க குணமாயிருச்சு. நான் லேட்டாக போகிறேன் சேலுக்கு வீடியோ, சரியா? இந்த தானே அந்த சாட்டின் இப்போ வந்தது.